இந்த மாதிரி வீடியோ தமிழில் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்க தவளை பொம்மை வேணும். அந்த தவளை பொம்மை பார்த்தீங்கன்னா எல்லோரும் கடையில், டேக்கிள் ஷாப்பில் எல்லா இடத்துலையும் வாங்கியிருப்பீங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண்டை கோளாறாகி தவளை பொம்மையெல்லாம் நானே செஞ்சுட்டேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்மளே செஞ்ச தவளை பொம்மைங்க. இங்கே பாருங்கள், நம்ம சேனல் பேரை கூட எழுதியிருக்கோம் பாருங்கள். இங்கே பாருங்கள் மக்களே, இந்த தவளை பொம்மையெல்லாம் நான் செஞ்சது தான். சூப்பராக இருக்கும். ஸ்பின்னர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடு, நம்மளே கையிலேயே செஞ்சது. இங்கே பாருங்கள், இதோட கலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலரை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா இதெல்லாம் நைட்டு நேரத்தில் என் மண்டைக்குள்ளே வந்த கோளாறுனால உருவானது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு உட்காந்து இந்த தவளை பொம்மையெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இவன் பார்த்தீங்கன்னா மாட்டு கொம்பன். இங்கே பாருங்கள், இது வந்து ஆடு. நம்ம சேனல் பேரை கூட இதில் எழுதியிருக்கோம் பாருங்கள். இவ்வளோ தவளை பொம்மை இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இதை வச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விரால் மீன் பிடிக்க போகிறோம். ஊக்கு அப்படி வாயை வச்சா போதும், சத்தக்குன்னு ஏறிடும்.
சட்டை மட்டும் பாருங்க.